ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாத ராசி பலன். கடகராசி. இந்த மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் செஞ்சிருக்கிறார். இது அத்தமத்த சனியின் ஆதிக்கம் என்றாலும் சனி பகவான் வக்கர இயக்கத்தில் இருப்பதால பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் திடீர் இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வரலாம். புதியவர்கள் நம்பி செஞ்ச காரியங்கள் முடிவடையாம போகலாம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டா மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு சனி பகவான். உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அஷ்டமாதிபதியான அவர் வக்கரம் பெறுவதால அதன் கடுமை குறையும். அதே நேரம் சப்தமாதிபதியாகவும் சனி இருப்பதால குடும்ப பிரச்சனைகள் அடிக்கடி தலை தூக்கும். நிழல் போல கடன் சுமை தொடரும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் உடல்நலக் குறைவால அவதிப்படுவீங்க. தொழில் பங்குதாரர்கள் விலகுவதா சொல்லி அச்சுறுத்துவாங்க. உத்தியோகத்துல உயரதிகாரிங்க உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். இந்த நேரத்துல உங்களுடைய முன்னேற்றத்தை பத்தி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முக்கியமா உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சகாயஸ்தானாதிபதியான புதன் உச்சம் பெறுவது நல்ல நேரம் தான். என்றாலும் விரயாதிபதியாகவும் புதன் இருப்பதால எதிர்பாராத விரயங்கள் வந்து சேரும். இது போன்ற காலகட்டத்தில் இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது, இடம் பூமி வாங்குவது, கட்டிடமனையை பழுது பார்ப்பது, கல்யாண காரியங்களை முடிப்பது போன்ற சுப விரயங்களை மேற்கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்துல பலம் பெற்று இருக்கும்போது நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்துல நடைபெறும். முக்கியமா தாய்வழி ஆதரவு திருப்தி வரும். பாகப்பிரிவினைகள், பஞ்சாயத்துகள் சாதகமாக அமையும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் கிடைக்கும். முக்கியமா புதன் அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான புதன் பலம் பெறும் இந்த நேரத்தில் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லைகள் அனைத்தும் விலகி செல்லும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் தானா நடைபெறும். உத்தியோகத்தில் உயரதிகாரிங்க உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வாங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். தொழில் போட்டிகள் அகலும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்தபடியே இடமாற்றமும் கிடைக்கலாம். பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்க உயரதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. கலைஞர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவ மாணவிகள் படிப்பில் அக்கறை காட்டுவாங்க. பெண்களுக்கு தங்கள் பெயர்லேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்ப சும கூடும். முக்கியமா முருக வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதமான சோதனைகளையும் சோதனைகளையும் தாங்கி பிடிக்கும். முருகபெருமான் உங்களோடு இருப்பதற்கான அறிகுறி இதுதான். இதுல ஒன்றையாவது நீங்க உணர்ந்திருப்பீங்க. ஆ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், சொந்த வீடு மனை, நிறைய கடன் இருக்கு, அதெல்லாம் அதெல்லாம் எப்படி அடைக்கிறது, சொந்த வீடு மனை அமையல, அதெல்லாம் அமையணும்னு சொல்லி வழிபாடு இதெல்லாம் செய்வீங்க. ஒரு சிலருக்கு உங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி சீக்கிரமாவே பலன் கிடைச்சிடும். முக்கியமா முருகபெருமானுடைய பக்தர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று இது. கலியுகத்தோட கண்கண்ட தெய்வமான முருகபெருமான் தனது பக்தர்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொண்டிருக்கிற அற்புதங்கள், அதிசயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளம். இப்போது நிறைய பேர் வீட்டில் முருகபெருமான் முருகபெருமான் சிலை வைத்து வழிபாடு செய்வது, குறிப்பா சொல்ல வேணும்னா வேல் வைத்து வழிபாடு செய்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு வராங்க. முன்பெல்லாம் தயங்கின ஒரு விஷயத்தை கூட இப்ப தாராளமாக செய்யறாங்க. அதாவது இப்ப வேல் வச்சு வழிபாடு செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும், ஒரு காக்கும் கவசமா இந்த வேல் இருக்கு என நம்புறாங்க.
இப்போ முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரங்கள் எல்லாம் வரும்போது வேலுக்கு அபிஷேகம் செய்யணும், முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா செஞ்சுட்டு வராங்க. முக்கியமாக குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், சொந்த வீடு மனை அமையலை அதெல்லாம் அமையணும்னு சொல்லி நிறைய வந்து நீங்கள் வழிபாடு செய்வீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். அதாவது வீடு வாங்குற மாதிரி யோகம் வரும், ஆனால் அமையாது, வேற யாராவது வாங்கிடுவாங்க. மனை வாங்குற மாதிரி யோகம் வரும், ஆனால் பார்த்தீங்கன்னா அது தட்டி போயிடும். குழந்தை வந்து கருவில் நிற்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா கலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் யாருமே முருகப்பெருமானை தப்பாக நினைக்க வேண்டாம். முக்கியமாக முருகன் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறி இதுதான். இப்போ தீராத ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். அப்போது அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய இடத்துல யாராவது நமக்கு ஒருத்தங்க உதவி செய்வாங்க பார்த்தீங்களா, உதவி செய்வாங்க பார்த்தீங்களா, அவருடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பெயராக வந்திருக்கும். நீங்கள் என்ன ஒரு கஷ்டப்பட்டீங்கனாலும் உங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்வாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பெயரில் உள்ள ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிட்டு இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவானது சரியா தப்பான்னு குழம்பி தவிக்கும் போது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ இல்லை யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய வாசகமோ முருகப்பெருமானுடைய படமோ எங்கேயாவது வந்து கண்டிப்பா உங்க கண்ணில் தென்படும். அதாவது நீ சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்கிற, மேலும் இதுல ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தா நான் உனக்கு துணையா இருக்கேன், நீ தைரியமா செயல்படு, நான் உன் கூடவே இருக்கேன், நீ எவ்வளவு தூரம் போனாலும் உன்னை தொடர்ந்து நான் வந்துட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி இருக்கும். நம்ம போகும் இடத்துல கூட முருகப்பெருமானுடைய கோயிலை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க எப்ப முருகப்பெருமான கோயிலில் போய் தரிசனம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே போல அடிக்கடி கனவுல முருகப்பெருமான் வருவாங்க. மேலும் அந்த வேல் வரலாம். அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயில் வரலாம். இல்லைன்னா முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த ஆறுபடை வீடுகளில் ஏதாவது ஒன்று கோவிலோ மலையோ உங்கள் கனவுல வந்து கட்டாயம் வந்து சேரும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அந்த கடலில் இருக்கிற அந்த கோவில் இது எல்லாமே கனவுல தோணும். இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பார்ப்பதற்கு அப்படியே முருகப்பெருமானுடைய முகலட்சணம் அப்படியே வந்து அவங்களுக்கு தெரியும். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைங்க முருகப்பெருமானுடைய உகந்த நட்சத்திரத்திலேயோ திதியிலையோ, அதாவது ஒரு ஒரு கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இது போன்ற நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலோ இல்லை செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தாலோ இல்லை சஷ்டி திதியில பிறந்திருந்தாலோ கட்டாயம் வந்து அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து குழந்தையா பிறந்திருக்காங்கன்னு நீங்க நம்பலாம். முருகபக்தர்கள் ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு உருவத்துல முருகப்பெருமானே நேரில் வந்து அவங்களுக்கு நிச்சயம் வந்து உதவி செய்வாங்க. ஆண் உருவில் பெண் உருவில் அப்படின்னு எந்த உருவில் வேணாலும் அவர் வரலாம், கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. அவங்க யார், என்ன ஊர், என்ன பேர், என்ன எதுவுமே வந்து தெரியாது. சில சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்தவங்க மூலயமா வந்துட்டு வருவாங்க. சில சமயம் நமக்கு வந்து அவங்க யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி வெளியாட்கள் மூலமாகவும் வந்துட்டு உதவி செய்வாங்க.